PTN Cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி அற்புதமான விஷயங்களை தெரிந்து கொள்ளலாம். இயக்குனர் தங்கப்பச்சான் அவர்கள் பல முறை கூறியுள்ளார்கள். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடித்த கள்ளழகர் இந்த திரைப்படத்தில் விஜயகாந்த், லைலா போன்றோர் பலர் நடித்திருப்பாங்க. இந்த திரைப்படம் ஃபுல்லாக மதுரை மாவட்டத்தை சுற்றி தான் எடுக்கப்பட்டது. மதுரை மாவட்டத்தை சுற்றி எடுக்கப்பட்டது என்றால் அழகர் ஆற்றுல இறங்குறதுனால தான் இன்றைக்கி அந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா அந்த அழகர் ஆற்றுல இறங்குற சீன் வந்து திருவிழா, பெரிய திருவிழா போல் நடக்கும் கோலாகலமாக. அந்த டயத்தில் ஷூட்டிங் எடுக்கணும். எப்படி எடுக்கிறதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது அந்த டயத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மேக்கப் இல்லாமல் அந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பார். அந்த அழகர் ஆற்றுல இறங்குற சீனுக்கு எப்படி எடுக்கிறதுன்னு சொல்லிட்டு கேட்ட உடனே கேப்டன் விஜயகாந்த், நான் அந்த ஒவ்வொரு கேமரா ஒவ்வொரு லொக்கேஷனையும் வச்சுருங்க, அப்படி இங்கேருந்து அங்கே தாவி ஓடியாரேன், இங்கேருந்து அங்கே ஓடியாரேன், அப்படியே துண்டை தலையில் போட்டு விடுவாராம். போட்டுக்கிட்டு ஒவ்வொரு சீனும் கடுகுடுன்னு ஓடுவாராம். அந்த கூட்டத்தில் வந்து அழகர் ஆற்றுல இறங்குற அந்த சீனு எடுக்கிறதுக்குள்ளேயும் அவ்வளோ ரிஸ்க் எடுத்து அந்த சீனு பண்ணியிருக்கிறாங்க. என்னென்னா அதில் விஜயகாந்த் சாரே ஓகேன்ட்டார், நீங்கள் கேமரா வந்து அந்த லொக்கேஷனில் வைங்க, நான் பார்த்துக்கிறேன், அந்த கூட்டத்தில் அந்த நெரிசலில் நான் ஓடி வரேன், ஒன்றும் பிரச்சனை கிடையாதுன்னு சொல்லி அந்த திரைப்படத்தில் எடுக்கப்பட்ட சீன்கள்லாம் ஒவ்வொரு சீனும் அக்யூரேட்டாக இருக்கும். இப்போ வராரு வராரு அழகர் வராரு இந்த பாட்டெல்லாம் பட்டி தொட்டியாக அழகாக ஒழிச்சது நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர் திரைப்படத்தில், கள்ளழகர் திரைப்படத்தில் தான். அதற்கு அடுத்து பட்டி தொட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்றும் அந்த பாட்டு ஒழித்து கொண்டு தான் இருக்கும். எல்லா திரையரங்குகளும் சரி, எல்லா வீடுகளிலுமே அந்த பாட்டு ஒலிக்கும். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மேக்கப் துணி அளவு கூட இல்லாமல் அந்த ஒயிட் சட்டை, ரெட் கலர் சட்டை, இங்கேருந்து குடுகுடுன்னு அங்கே ஓடுவார், அங்கே கேமரா ஒரு லொக்கேஷனில் இருக்கும். அதை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அந்த கூட்டத்துக்கு தாண்டி அந்த பக்கம் அப்படியே மாற்றி மாற்றி இருக்கும். இந்த சீனு ஒவ்வொரு சீனும் அசைவுகள் மூமெண்ட்டு பார்த்தீங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் அப்படியே சப்போர்ட் பண்ணி கொடுத்தாரு. மற்ற ஒரு நடிகரை வந்தாங்கன்னா என்ன பண்ணாங்க, ஐயோ விஜயகாந்த் சார் ஓடினா அவங்க பின்னாடியே கூட்டத்தில் எல்லாரும் ஓடியாருவாங்க. டப்புன்னு பார்த்தீங்கன்னா துண்டை போட்டு மூடிட்டு ஒரு இடத்துல நின்றுக்கிடுவார். ஏன்னா ரசிகர்களும் சரி மக்களும் சரி அவரை பார்த்தாங்கன்னே சூழ்ந்துடுவாங்க. அந்த மாதிரி சூழ்நிலையிலும் அந்த திரைப்படம் அந்த அழகர் கோயில் திருவிழாவில் எடுக்கப்பட்ட ஒரு பிரம்மாண்டமான ஒரு திரைப்படம் தான். அந்த திரைப்படத்தின் காட்சிகள் எல்லாம் ஒவ்வொன்றும் அசைவுகளும் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு தான் போய் சேரும். ஏன்னா எந்த ஒரு நடிகனும் செய்யாத பல காரியத்தை அந்த திருவிழாவில் அவர் செய்து அந்த ஷூட்டிங் எடுக்கப்பட்டோம். கேமராவெலாம் பின்னாடி தூக்கிட்டுலாம் ஓட முடியாது. ஒவ்வொரு தெருவில் ஒரு ஒரு மூலையில் கேமரா இருக்கும். இந்த ரூட்டில் நீங்கள் வாங்க அப்படிங்கும்போது அழகர் ஆற்றுக்குள்ளே இறங்கக்குள்ளேயும் அங்கே வச்சிருக்கிற அந்த ஃபார்மை கண்டுபிடிக்கிறது தான் அந்த படத்தில் கிளைமேக்ஸ் சீனு. கேப்டன் சுற்றி சுற்றி வருவார் கரெக்டாக. அப்படி கஷ்டப்பட்டு ரிஸ்க் எடுத்து பண்ணக்கூடிய படம் தான் கள்ளழகர். அந்த பாட்டு பட்டி தொட்டியெல்லாம் ஒழித்து கொண்டு இருக்கிறது கேப்டன் விஜயகாந்த் அவர்களால் தான் அப்படின்னு அற்புதமாக நமது தங்கப்பச்சான் அவர்கள் கேப்டனை பற்றி கூறியுள்ளார்.